Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கான வீக்லி ஷெடியூல் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட் நடக்கும், எந்த டைமுக்கு நடக்கும், எந்த டைம் டு எந்த டைமுக்குள்ளே நீங்கள் அட்டன் பண்ணணும், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்டு, அதை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் பாருங்கள், ஹிஸ்ட்ரி டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? நம்மளோடதுல ரெண்டு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஒன்று தமிழ், இன்னொன்று ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? இது இல்லாமல் மேக்ஸுக்கு வீடியோ கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா வந்து அடுத்த பேட்ச் உங்களுக்கு கனெக்ட் பண்ணும்போது வந்து உங்களுக்கு கிளாஸஸ் கொடுக்காம எங்களால் என்ன பண்ண முடியாது, மேக்ஸ் டெஸ்ட் வந்து வைக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் இப்போ கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ கிளாஸஸ் போகும்போதே நீங்கள் வந்து நோட் போட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அடுத்து நம்ம டெஸ்ட்டஸ் போடும்போது வந்து நோட்டில் இருக்கக்கூடிய சம்ஸ்லாம் பார்த்துட்டு டெஸ்ட் என்ன பண்ணலாம், ஈஸியாக ஹேண்டில் பண்ண உங்களால் முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வந்து என்னென்ன டாபிக்ஸ் முடிச்சிருக்கோம் அப்படின்னா பர்சன்டேஜ் முடிச்சாச்சு. ஓகேங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முடிச்சாச்சு. அது தமிழில் பார்த்தோம்னா சதவீதம், தனி வட்டி, கூட்டு வட்டி, நேரம் மற்றும் வேலை. ஓகேங்களா? இந்த டாபிக்ஸ் மட்டும் இப்போதைக்கு முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் அடுத்தடுத்த டாபிக்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வாரத்துக்கு ஒரு டாபிக் இல்லைன்னா அதிகபட்சமாக ரெண்டு டாபிக், இது மட்டும் தான் வீக்லி ஷெடியூலில் நம்மளுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, இன்றைக்கி வந்து இந்த இதில் பார்க்கலாம். ஹிஸ்ட்ரி டெஸ்ட் பேட்ச்க்கு என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்ன்றதை பார்க்கலாம். 24ஆம் தேதி 12th ஹிஸ்ட்ரியில் இந்தியாவின் தேசியத்தின் எழுச்சி. ஓகேங்களா? 24ஆம் தேதி 12th ஹிஸ்ட்ரியில் இந்தியாவின் தேசியத்தின் எழுச்சி அப்படின்ற டாபிக் தான் டெஸ்ட். ஓகேங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா 24ஆம் தேதிக்கான தேர்வு இது. 24ஆம் தேதியில் 2 to 3க்குள்ளே, ஓகேங்களா, மதியம் 2 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே உங்களுக்கு இந்த தேர்வை நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு 9 மணிக்குள்ளே நீங்கள் எழுதிடணும். ஓகேங்களா? ஓகேங்களா? அதிகபட்சமாக 10 மணி. ஓகேங்களா? 9 to 10க்குள்ளே தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடணும், எழுதிடணும். ஓகே, அடுத்து பார்க்கலாம் 25ஆம் தேதிக்கான தேர்வு. 12th history தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். ஓகேங்களா? 12th ஹிஸ்ட்ரியில் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். அடுத்தது பார்க்கலாம் 26ஆம் தேதி 12th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய இந்திய விடுதலை போரில் முதல் போரின் தாக்கம். ஓகேங்களா? அதாவது இந்திய விடுதலை போரில் முதல் உலக போர்னால என்னென்ன தாக்கங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்ற லெசன் வந்து பார்க்கணும். இது எல்லாமே 12th history. ஓகேங்களா? ஓகே, அடுத்து 27ஆம் தேதி 12th ஹிஸ்ட்ரியில் காந்தியடிகள் தேச தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல். இந்த பாடம் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான பாடம்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, 12th ஹிஸ்ட்ரியில் காந்தியடிகள் தேச தலைவராக உருவெடுத்து மக்களை ஒருங்கிணைத்தல் அப்படின்ற பாடம் தேர்வு. அடுத்து 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 12th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டத்தில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும். ஓகேங்களா? அதாவது 28ஆம் தேதி 12th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஏகாதிபத்தியத்திற்கான எதிரான போராட்டத்தில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பாடம். 29ஆம் தேதி பார்த்தோம்னா 12th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டம். இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டம். இது எல்லாமே உங்களுக்கு ஐஎன்எம்ல கவர் ஆகும். இருந்தாலும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஹிஸ்ட்ரி டெஸ்ட் பேட்ச்லேயும் நீங்கள் படிச்சீங்கன்னா ஐஎன்எம் படிக்கும்போது இன்னொரு டைம் படிக்கும்போது இன்னும் நல்லா தெளிவாக புரியுன்றதுக்காக அதுவும் சேர்த்து தான் இதில் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். 30ஆம் தேதிக்கானது 12th history காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு. 12th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்புன்னு ஒரு லெசன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த லெசன் வரைக்கும் இருக்கிறது தான் டோட்டலாக உங்களுக்கு டெஸ்ட்டு. இந்த லெசனோட உங்களுக்கு 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டுமே முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ 30ஆம் தேதியோடு உங்களுக்கு என்ன முடியுது? ஹிஸ்ட்ரி டெஸ்ட் பேட்சில் எல்லா லெசனுக்குரிய டெஸ்ட்டுமே முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? நல்லா தொடர்ந்து அட்டன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக இது என்ன இருக்கும், யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். ஏன்னா 6லேருந்து எந்த லெசனுமே ஒமிட் பண்ணாமல் 6 to 12th வரைக்கும் ஹிஸ்ட்ரியில் நம்மளுக்கு சிலபஸில் என்னென்ன லெசன் கவர் ஆகுமோ எல்லா லெசனுக்குமே வந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம ஆல்ரெடி வந்து டெஸ்ட் வந்து கொடுத்துட்டோம். ஓகே, இந்த டெஸ்ட் வந்து நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னா 2 to 3க்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வீடியோ டெஸ்ட்டாக தான் கொடுப்போம். அதையும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? பிடிஎஃப் டெஸ்ட்டாக நிறைய பேர் வந்து அந்த டவுட்ஸ் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருக்கீங்க. நான் போன டைம் டெஸ்ட்லேயே பார்த்துருந்தேன். ஓகேங்களா? சொல்லியிருப்பேன். பட் என்ன பண்ணேன்னா ஸ்டார்டிங்லேயே பாதி பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணுறவங்களுக்கு அது தெரியாது. ஸோ மெத்தடையும் சொல்லிடுறேன். வீடியோ கிளாஸஸாக தான், வீடியோ அதாவது வீடியோ மேக்ஸ் வந்து வீடியோ கிளாஸஸாக தான் கொடுப்போம். டெஸ்ட் வந்து வீடியோ டெஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ 2 to 3க்குள்ளே, ஓகேங்களா, மதியம் 2 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே உங்களுக்கு வீடியோவுக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம், போஸ்ட் பண்ணிவிட்டு அந்த லிங்க்கை நம்ம டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். அதை நீங்கள் என்ன பண்ணணும், நைட்டு 9 to 10க்குள்ளே அட்டன் பண்ணிடணும். ஏன்னா 9 to 10 அப்போ தான் ரேங்க் லிஸ்ட் கொடுக்க முடியும். ஏன்னா 9 மணிக்கு திருப்பி என்ன பண்ணிடுவோம், அடுத்த டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்காக தான் 9 மணிக்குள்ளே முடிக்க சொல்கிறது. அடுத்த டெஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா தான் அடுத்த டெஸ்ட்டு அதுக்கு அடுத்து அட்டன் பண்ண முடியும். அந்த டெஸ்ட்டுக்காக தான். ஓகேங்களா? ஸோ இதோட உங்களுக்கு என்ன முடிஞ்சிருச்சு, ஹிஸ்ட்ரி டெஸ்ட் பேட்ச் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? தொடர்ந்து அட்டன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அப்போ மொத்தமாக வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரி டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல் முடிஞ்சிருச்சு. ஓகே, பாருங்கள். அடுத்தது இப்போ வந்து ஹிஸ்ட்ரி டெஸ்ட் பேட்ச் முடிஞ்சா அடுத்த டெஸ்ட் வந்து என்ன ஷெடியூல் அப்படின்னா தமிழ் டெஸ்ட்டுக்கான ஷெடியூல். ஓகேங்களா? தமிழ் டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் பார்க்கலாம். பாருங்கள், 24ஆம் தேதிக்கான தேர்வு பார்த்தோன்னா 8ஆம் வகுப்பு தமிழில் இயல் 2, 3. ஓகேங்களா? 24ஆம் தேதியில் 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 3. ஓகேங்களா? 2, 3. இது எப்படி நடக்கும் அப்படின்னா இப்போ ஹிஸ்ட்ரிக்கு வந்து டைம் சொல்லியாச்சுல 2 to 3 அந்த மாதிரி. தமிழில் முதல் இயல் இயல் 2க்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இயலுக்கு வந்து காலையில் 9 மணிக்கு தேர்வு உங்களுக்கு வீடியோ கொடுத்துருவோம். 9 மணிக்கு உள்ள என்ன பண்ணுவோம், நம்ம 9 மணிக்காக உங்களுக்கு டெஸ்ட் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? அந்த டெஸ்ட்டு முடிஞ்ச வரைக்கும் ஈவினிங் 9 மணிக்குள்ளே முடிக்க பாருங்கள். ஏன்னா ஈவினிங் 9 மணிக்கு என்ன பண்ணுவோம், ரேங்க் லிஸ்ட் அதுக்கு கொடுப்போம். ஸோ வந்து அது இன்னொன்று என்ன அப்படின்னா ரெண்டாவது இயல். ஓகேங்களா? இரண்டாவது இயலுக்கு நைட்டு 9 மணிக்கு உங்களுக்கு தேர்வு நடக்கும். ஓகேங்களா? அப்போ தமிழ் அப்படின்னாலே காலையில் 9 மணிக்கு ஒரு தேர்வு, நைட்டு 9 மணிக்கு ஒரு தேர்வு. ஓகேங்களா? இதே ஹிஸ்ட்ரினா இடையில இருக்கக்கூடிய 2 to 3க்குள்ளே தேர்வு. இதுதான் டைம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்டில் செட் ஆயிடணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் டைம். அடுத்து பாருங்கள், 25ஆம் தேதி 8ஆம் வகுப்பு தமிழில் இயல் 4 5. 26ஆம் தேதி 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 6 7. 27ஆம் தேதி பார்த்தோன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் 8 9. இதோட 8ஆம் வகுப்பு வரைக்கும் முடிஞ்சிச்சு. நம்ம எப்படி வந்துட்டு இருக்கோம்னா 12th முடிச்சு 11th, அடுத்து 10th, அடுத்து 9th, இப்போ 8th. ஓகேங்களா? இப்படி தான் வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து அட்டன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். 8ஆம் வகுப்பு தமிழில் 8 9 வரைக்கும் முடிச்சாச்சு. அடுத்து பார்க்கலாம். அடுத்து என்னன்னா 28ஆம் தேதியில் 7ஆம் வகுப்பு தமிழில் இயல் 1 2, 7ஆம் வகுப்பு தமிழில் இயல் 3 4. அடுத்து 30ஆம் தேதி வந்து 7ஆம் வகுப்பு தமிழில் 5 6. அடுத்து பார்த்தோன்னா 31ஆம் தேதி மட்டும் 3 இயல்கள் போட்டிருப்போம். ஏன் இது மட்டும் 3 இயல்கள் அப்படின்னா 31ஆம் தேதி உங்களுக்கு ஹிஸ்ட்ரி டெஸ்ட் எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரி டெஸ்ட் இல்லாதனால என்ன பண்ணுவோம், காலையில் ஒரு தேர்வு, மதியம் ஒரு தேர்வு. ஓகேங்களா? 8ஆம் இயல் மதியம் ஒரு தேர்வு, அடுத்து சாயந்தரம் ஒரு தேர்வு, 9ஆம் வகுப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வுகள்லாம் என்ன பண்ணுவோம், 31ஆம் தேதி மட்டும் 3 இயல்களோட நம்மளுக்கு 7th தமிழ் வரைக்கும் முடிஞ்சிடும். அடுத்த வாரம் என்ன இருக்கும், 6th தமிழ் மட்டும் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? 6th தமிழ் மட்டும், அது இல்லாமல் ஓவரால் டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்த வாரத்தோட நம்மளுக்கு என்னது, தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கு கண்டினியூவாக ஃபாலோ பண்ணவங்களுக்கு அழகாக என்ன பண்ணியிருக்கோம், இன்னும் தமிழும் முடிஞ்சிருக்கும், ஹிஸ்ட்ரியும் முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் பிப்ரவரியில் இன்னொரு டெஸ்ட் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறேன், இது வரைக்கும் உங்கள்கிட்ட ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணலைன்னா இந்த டெஸ்ட் பேட்ச்லேருந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அதாவது என்னென்னா இந்த வாரத்துலேருந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், அடுத்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த டெஸ்ட் பேட்ச் வந்து பிப்ரவரி மாதம் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணுவோம். ஸோ பிப்ரவரி மாதம் கனெக்ட் பண்ணக்கூடிய டெஸ்ட் பேட்சில் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், தொடர்ந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த இதுக்கான டெஸ்ட்டு. முக்கியமாக என்ன அப்படின்னா ஒரு நோட்டில் முதல்ல என்ன பண்ணுங்கன்னா, இதுக்காக புது நோட்டு வாங்கி போடுங்க, ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஓகேங்களா? உங்கள்கிட்ட ஆல்ரெடி நோட் இருக்கும், அந்த நோட்டில் எழுதி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். எழுதிட்டு இன்றைக்கி 3 லெசன் டெஸ்ட்டுன்னு போட்டுனா 3 லெசன் எழுதிடுங்க. இன்றைக்கி இந்த லெசன் நான் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டேன், டிக்கு. இன்னொரு லெசன் அட்டன் பண்ணலைன்னா அந்த இடத்துல தப்பு. அடுத்து இன்னொரு லெசன் அட்டன் பண்ணா டிக் அப்படின்னு போட்டுட்டு நைட்டு தூங்கும்போது அந்த லெசனை பாருங்கள், நம்ம எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகே, நம்ம கூட போட்டி போடுறவங்க 3 லெசனையும் முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களோட மார்க் என்ன, அவங்களோட ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அவங்களும் நம்மளோட காம்படிட்டர், நம்ம கூட போட்டி போடுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், நைட் நீங்கள் தூங்கும்போது பார்க்கும்போது தான் உங்களுக்கான உத்வேகம் அப்படின்றது வரும். ஓகேங்களா? அந்த மோட்டிவேஷன் அப்படின்றதுலாம் நமக்கு நம்மளே ஏற்படுத்திக்கிறது தான். நீங்கள் தொடர்ந்து டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது அது தெரியும். அதுவும் வந்து இந்த நாங்கள் வந்து பிடிஎஃப் வாங்கி வச்சிட்டோம் கொடுத்துறோம்னு வச்சுக்கோங்களேன். ஷெடியூலுக்கான பிடிஎஃப் கொடுத்தோன்னே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டவுன்லோட் பண்ணி மொபைலில் வச்சிருவீங்க, அவ்வளோதான். என்னன்னைக்கு டெஸ்ட்டுன்னு கூட எடுத்து பார்க்க மாட்டீங்க, அதுதான் உண்மை. ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் வேகமாக ஃபாலோ பண்ணுவீங்க. ஓகேங்களா? அப்படியே படிச்சிடணும், நம்ம வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை யூஸ் பண்ணிடணும் அப்படிலாம் பண்ணி 2 நாள் படிப்பீங்க, 3வது நாள் அவ்வளோதான் முடிஞ்சு. நோட்டில் இதே நீங்கள் எழுதி வச்சுட்டு நைட்டு தூங்கும்போது அந்த நோட்டை எடுத்து பாருங்களேன், ஐயோ நம்ம இத்தனை ஷெடியூல் போட்டு வச்சிருக்கோம், ஆனால் ஒன்று கூட ஃபாலோ பண்ணல. நம்ம கூட போட்டி போகிறோம், ஒரு நாளைக்கு 2 லெசன் 3 லெசன் வந்து ஈஸியாக என்ன பண்ணுறான், டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு 10 லெசன் வரைக்கும் ரிவைஸ் பண்ணிடுறான். அப்போ அவன் கூட நம்ம போட்டி போடணும் அப்படின்ற அந்த உத்வேகம் அப்படின்றது நீங்கள் எழுதி கைப்பட எழுதும் போது தான் வரும். ஓகேங்களா? இன்னொன்று வந்து நிறைய பேர் வந்து மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க, குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ குரூப் 2க்கு மெயின்ஸ்க்கு என்ன பண்ணணும், ரிட்டன் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். ஸோ ரிட்டன் பண்ணி என்ன பண்ணுங்க, பழகுங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நோட்ஸும் எடுத்து வச்சுக்கோங்க. நோட்ஸ் தான் வந்து லாஸ்ட் டைமில் ரிவிஷனுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும்லாம் என்னது நோட்ஸ் தான் யூஸ் ஆகும். ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம் புக்கு எல்லா புக்கையும் உங்களால் ரிவைஸ் பண்ணிட முடியாது. ஓகேங்களா? எந்தெந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு லெசனில் மறக்குதோ அந்த இதெல்லாம் ஒரு நோட்டில் வந்து ஒரு நோட் போட்டு ஷெட்யூல் மாதிரி என்ன பண்ணுங்க, இன்றைக்கி இந்த இதுக்குரிய நோட்ஸ் நம்ம எடுத்து முடிச்சிடணும், இதுக்கு இந்த லெசனுக்குரிய நோட்ஸ் முடிச்சிடணும்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. லாஸ்ட் 1 வீக் அந்த நோட்ஸை பாருங்கள். அப்போ தான் எல்லா மறக்கிற கொஷின் ரிவைஸ் பண்ணிட்டு போனால் தான் அங்கே வந்து மறக்கிற கொஷின் கேட்குற போது நமக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.